தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இன்றைய தினத்துல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் இன்றைய உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆஹ் நீதிமொழிகள் ஒன்னாம் அதிகாரம் ஆஹ் இருபத்தி நாலு அந்த கடைசி வசனம் வாசிக்கிறேன், உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆஹ் நான் கூப்பிட்டு நீங்க கேட்க மாட்டோம் என்கிறீர்கள், நான் என் கையை நீட்டியும் கவனிக்கிறவன் ஒருவனும் இல்லை. என் ஆலோசனை எல்லாம் நீங்க தள்ளி என் கடிந்து கொள்ளுதலை வெறுத்தீர்கள் அப்படின்னு வசனம் சொல்லப்பட்டிருக்குது. பாருங்க, ஏசப்பா அன்னைக்கு சபை மூலமாக போதிக்கிறாரு. அதே போல ஆஹ் வந்து வேத வசனத்து மூலமாக சில வேளை கடிந்து கொள்ளுதல் இருக்குது, ஊழியக்காரங்கள் மூலமாக கடிந்து கொள்ளுதல் இருக்குது. இதை வந்து அநேகமா அநேகமா கேட்கிற நீங்க ஆண்டோட பிள்ளைகளாக, ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்களாக இருப்பீங்கன்னு சொன்னாக்க இந்த வசனம் வந்து உங்களோட ஆண்டவர் பேசுவாரு, பேசுறாரு. இது வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். இன்னைக்கு சபை மூலமாக போதிக்கப்படுகிற வசனத்தை இன்னைக்கு நிறைய பேர் கேட்கறது கிடையாது. வசனம் படிச்சுன்னு சில வேளை வந்து நல்ல வசனமா கிடைக்கலன்னு சொன்னாக்க என்ன செய்யறாங்க, வச்சுட்டு போயிடுறாங்க. இப்படிலாம் இருக்குது பாருங்க. ஆண்டவர் வந்து சொல்றாரு, ஆண்டவர் கூப்பிடும் பொழுது நம்ம செவி கொடுக்கணும், அவருக்கு ஆஹ் அவருடைய சத்தத்துக்கு நம்ம கீழ்ப்படியணும். அப்படி ஆண்டவர் அதிகமாக விரும்புறாரு. அப்ப ஆண்டவரோட வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சு அவரோட சத்தத்துக்கு வந்து செவி கொடுக்கும் பொழுது, அவர் கூப்பிட்டு நம்ம கீழ்ப்படிஞ்சு அவ அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடக்கும் பொழுது, அதே கடைசி வசனம் சொல்லப்பட்டிருக்குது, எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்துக்கு பயப்படாம அமைதியா இருப்பான் அப்படின்னு வசனம் சொல்லுது. இதை கேட்கிற நீங்க யாரா இருந்தாலும் சரி, ஆண்டவருடைய கூப்பிடுதலுக்கு நீங்க செவி கொடுத்து அவர் சொல்ற ஆலோசனைகளை நீங்க கே-, கேட்டு கீழ்ப்படிஞ்சு நடக்கும் பொழுது, இங்க எப்பேற்பட்ட ஆபத்துகள் வந்தாலும், இக்கட்டுகள் வந்தாலும், பிரச்சனைகள் வந்தாலும், எதுவா இருந்தாலும் சரி, நீங்க பயப்படவே வேண்டியதில்லை. அது வந்து உங்க கிட்டைக்கு நெருங்கி வர்றது போல இருக்கும், உங்க குறவலை பிடிக்கிறது போல இருக்கும். சில வேளை பிரச்சனைகள், போராட்டங்கள், வந்து ஆபத்துகள், இக்கட்டுகள் வரும். ஆனா ஆண்டவருடைய கூப்பிடுதலுக்கு நீங்க வந்து செவி கொடுக்கறதுனால, அவருடைய ஆலோசனை எப்படி நீங்க நடக்கிறதுனால, அந்த பிரச்சனைகள், அந்த போராட்டங்கள் எதுவா இருந்தாலும் சரி, என்ன இக்கட்டா இருந்தாலும் சரி, என்ன விக்கிரமா இருந்தாலும் சரி, உங்க பக்கத்துல வந்து அப்படியே ஒதுங்கி போயிரும். ஆண்டவர் உங்களை காப்பாத்துவாரு. வசனம் சொல்லப்பட்டிருக்கு, எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்துக்கு பயப்படவே மாட்டான். என்னதான் ஆபத்து வந்தாலும் சரி, நான் அவனோடு இருந்து அவனை பாதுகாப்பேன் அப்படின்னு ஆண்டவர் இந்த இந்த வசனம் சொல்ல சொ-, சொல்லப்பட்டிருக்குது. ஆண்டவர் உங்களோட இருப்பார், பயப்பட வேண்டியதில்லை. ஏன்? ஆண்டவர் சர்வ வல்லமுள்ள தேவன், தேவாதி தேவன் அப்பா நம்மளோட இருக்காரு.
அதுக்கு பயமே இல்லை. ஒரு பிள்ளைய பிடிச்சி அப்பா வந்து எங்கேயாவது கடைக்கு கூட்டிட்டு போவாங்க, எங்கேயாவது ஊர் பயணம் கூட்டிட்டு போகும்பொழுது வந்து அந்த பிள்ளை வந்து என்ன செய்யிருக்கும், முற்றிலுமாக அப்பாவே நம்பியிருக்கும். ஏன் அப்பா கூட்டிட்டு வராங்க, அப்பா நம்மளோட வராங்க, அப்பா பாத்துக்கிறாங்க, எதா இருந்தாலும் சரி அப்பா பாத்துக்கிறாங்க. அந்த பிள்ளை ரொம்ப தைரியமா போகும். அதே போல நம்ம அப்பா நம்மளோட இருக்கனால, ஏசப்பா நம்மளோட இருக்கிறனால எந்த ஒரு ஆபத்துக்கும் பயப்பட வேண்டியதில்லை. ஆண்டவர் நம்மளோட இருந்து உங்களோட இருந்து ஆண்டவர் வந்து உங்களை பாதுகாப்பாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமது ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஏசாப்பா உமது ஸ்தோத்திரம். இந்த வசனத்தை கேட்ட உங்களுடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. இந்த நாள்ல கூட கர்த்தாவே உமது ஸ்தோத்திரம் அப்பா. பிறந்த நாளை சந்திக்கிறவர் சந்திக்கிற பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம், பெரியவர்களுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களுக்காக ஸ்தோத்திரம். உங்களுடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேரு பேரா நீங்க ஆசீர்வதிங்க. எல்லாருக்கும் இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க. படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும், ஞானத்தினாலே நிரப்புங்க ஆண்டவரே. உமது ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. அப்பா வியாதியில் ஆண்டவரே படுக்கையில் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். மருத்துவமனையில் ஆண்டவரே படுக்கையில் அப்பா படுத்திருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாருக்கும் தகப்பனே நீங்க விடுதலை கொடுங்க அப்பா. அப்பா எல்லாரையும் காப்பாத்துங்கப்பா ஆண்டவரே. உமது ஸ்தோத்திரம், விடுதலை கொடுங்க ஆண்டவரே. உமது ஸ்தோத்திரம் அப்பா. நீங்க அவர்களோடு இருந்த ஆண்டவரே அவர்கள் பயப்படாதபடி ஆண்டவரே நீங்க காத்துக்கொள்ளுங்க. யாரெல்லாம் உங்க செவி கொடுத்து வர்றார்களோ ஆண்டவரே உங்களுடைய பிள்ளையா கீழ்ப்படிஞ்சு இருக்கிறார்களோ அவர்களுக்கு நீங்க தகப்பனாக இருந்து நீங்க அவர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க ஐயா ஆண்டவரே. உமது ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. அந்த நாள் அப்பா உமது ஸ்தோத்திரம். கடை வியாபாரிகளுக்காக ஜெபிக்கிறோம். பிளாட்டு பாரங்களை ஆண்டவரை வியாபாரம் பண்றவர்களுக்காக ஜெபிக்கிறோம். சிறு சிறு கடைகளை வச்சு நடத்துறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். தெய்வமே எல்லாருடைய வியாபாரத்தை அப்பா நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. உமது ஸ்தோத்திரம். விவசாயத்துக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. விவசாயங்களை தேவன் ஆசீர்வதிங்க அப்பா. விவசாயம் பண்றார்கள் அப்பா, சில வேளையில மழை அடிச்சு ஊத்தி ஆண்டவரே அப்பா நஷ்டங்களை உண்டு பண்ணுது அப்பா. நன்றாக வியாபாரம் பண்ண முடியாம ஆயிரத்து நல்ல விலைக்கு போக முடியும் ஆண்டவரே, நல்ல விலைக்கு போக முடிய மாட்டேங்குது அப்பா. ஏசாப்பா இதெல்லாம் நீங்க பொருட்படுத்திக் கொள்ளுங்க. எங்க தேசத்துல விவசாயம் ஆசீர்வாதமா இருக்கணுமாப்பா தகப்பனே. உமது ஸ்தோத்திரம், நன்றி ஏசாப்பா. அப்பா மீனவர்களுக்காக ஜெபிக்கிறோம். மீனவர்களையும் தேவன் ஆசீர்வதிங்க ஐயா. அவர்கள் கடலுக்குள்ள ஆண்டவரை மீன்களை பிடிக்க போறார்கள் அப்பா. அவர்கள் நல்ல சுகம்பலத்தோட வந்து சேர உதவி செய்யுங்க தகப்பனே. உமது ஸ்தோத்திரம், நன்றி ஏசாப்பா. அப்பா உமது ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே அநேக பேர் கடன் வாங்கி ஆண்டவரே அப்பா அதை திரும்ப செலுத்த முடியாதபடி ஆண்டவரே கஷ்டத்துல இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நீங்க உதவி செய்யுங்க தகப்பனே. உமது ஸ்தோத்திரம், நன்றி. எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க. எந்த இக்கட்டைகளை பார்த்து முடிய பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா கலங்கி நிற்கிறார்களோ அவர்களுக்கு ஆண்டவரை நீங்க துணை நின்று ஆண்டவர் அற்புதங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.